வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். அதே போல என் ஞான தகப்பனாக திகழும், எங்களுக்கு ஆபத் பாந்தவனாக திகழும், எங்களுக்கு ஏதேனும் சாஸ்திரங்களில் சம்பிரதாயங்களில் சடங்குகளில் குறைகள் புரியவில்லை என்றால் கேட்டு தெரிந்து கொள்கிற வேத வித்து ஞான தகப்பன் முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா அவர்களுக்கு நமஸ்காரம். நான் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டே பழகிட்டேன். ஆனா என் தந்தைக்கு நிகரான ஒரு அன்புள்ளம் கொண்ட ஒரு தாய் அப்படின்னு தான் முனீஸ்வர சாஸ்திரிகள் ஐயா அண்ணாவை சொல்லணும். முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா கடந்த 25 வருடங்களாக ஒரு சேவையை சைலண்டா பண்ணிட்டே இருக்கார். என்ன மாதிரியான சேவை அப்படின்னு சொன்னா, Sani Peyarchi, Raaghu Kedhu பயிற்சி, Guru Peyarchi மற்றும் ஏதாவது உலகக்ஷேமங்களுக்கான ஹோமங்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து வழக்கமாவே செய்து கொண்டிருப்பவர் தான் முனீஸ்வர சாஸ்திரிகள். விருதுநகர் மாவட்டம் வியாபாரத்திற்கும் சுறுசுறுப்புக்கும் பெயர் பெற்ற விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணா. நெல்லை சீமை, அன்புக்கும் பாசத்துக்கும் மிகுந்த அந்த நெல்லை சீமையில களக்காடு அப்படிங்கிற அந்த ஊர்ல இருக்கிற கிராமத்துல இருக்கிற வேத பாடசாலை. இப்படியாக அவருடைய வாழ்க்கை பயணம் மிக நீண்ட நெடியது அப்படின்னு சொன்னாக்க, இந்த பக்கம் சேது சமுத்திரம்னு சொல்லக்கூடிய ராமேஸ்வரத்திலிருந்து தொடங்கி கயா வரைக்க, இமாச்சல பிரதேசம் வரைக்க, சமீபத்துல அந்த கும்பமேளா நடந்ததே அந்த வைபவம் வரைக்க அவர் செய்யாத திருப்பணிகளே இல்லை. எங்கெல்லாம் இந்த மாதிரியான அறம் சார்ந்த விஷயங்கள் செய்யணுமோ, சனாதன தர்மத்தை காப்பதற்கான விஷயங்களை செய்யணுமோ அங்க அதையெல்லாம் செய்து கொண்டிருப்பவர் தான் முனீஸ்வர சாஸ்திரிகள் தான். Chennai Velacherry தான் அவருடைய குடியிருப்பு. அந்த Velacherry பகுதியில தான் இப்போ வருகின்ற சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பிரமாதமான ஒரு Sani பயிற்சிக்கான Homam, Raaghu Kedhu பயிற்சிக்கான Homam மற்றும் Guru பயிற்சிக்கான Homom, இதை எல்லாத்தையும் ஒன்னா செய்ய இருக்கிறார் அண்ணா. இதுக்கு வரவங்களுக்கு சங்கல்பத்துக்கு ஏதாவது கட்டணம் உண்டா என்ன அப்படின்னாங்க. யாருக்கும் இந்த கட்டணம் அந்த கட்டணம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவங்கவங்களுக்கு என்ன தோணுதோ இந்த ஒரு பொது இந்த விஷயத்துல எல்லோரும் சேர்ந்து கை கொடுத்து இந்த சங்கல்பத்தை செய்து கொண்டு இந்த பணியை செய்யறதுல எந்த தவறும் கிடையாது. பொதுவாகவே ஒரு விஷயத்தை இப்படியாகத்தான் எல்லோரும் சேர்ந்து செய்யணும் அப்படின்னு அண்ணா சொன்னார். அதனால வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு எந்த இடம் அப்படின்னாக்கா அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த ஆஷ்ரம், நம்பர் 1, சச்சிதானந்தா நகர், ப்ளூ மூன் அபார்ட்மெண்ட்ஸ் அருகில், பேபி நகர், Velacherry, Chennai 42. இங்கேதான் சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கும், Raaghu மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், Kedhu பகவான் Kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், Guru பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் அப்படிங்கிற இந்த பயணத்துக்கு உண்டான பிரமாதமான மிகச்சிறந்த ஹோமங்கள், ஜபதபங்கள் அங்க பண்ணப்படுது. இது எப்போ அப்படின்னா ஏப்ரல் மாதம், இந்த மாசத்துல வருகிற 26ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காத்தால 7 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் இதற்கு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவு முதலானவை, Annadhanam உள்ளிட்டவை முதற்கொண்டு ஏற்பாடுகள் செய்திருக்கார் முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா. இங்க அந்த டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லொகேஷனும் இங்க நான் வச்சிருக்கேன், அதையும் பார்க்கலாம். அதே போல இந்த உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் நீங்கள் இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த அந்த தட்சணைகளை இங்க கொடுத்துட்டு உங்களுக்கான சங்கல்பத்தை உங்கள் பெயர், ராசி, கோத்திரம் இதையெல்லாம் சொல்லி நீங்க பதிவிட்டுக் கொள்ளலாம். அதற்கான பிரசாதமும் உங்களுக்காக அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறதையும் அந்த முனீஸ்வர அண்ணா சாஸ்திரிகள் அண்ணா தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இந்த Homam, இந்த மாதிரியான ஹோமங்களை நம்ம நடத்துறது அப்படிங்கிறதுக்கு நிறைய பொருட்செலவு அல்லது ஆட்கள் செலவு. அந்த நம்ம ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு 6 பேரோ 5 பேரோ 4 பேரோ சேர்ந்து வேலை செய்தாலும் கூட ஐயோ இதை விட்டுட்டோமே அதை விட்டுட்டோமே அப்படின்னு இருக்கிற ஒரு விஷயம் இது. தவிர இந்த மாதிரியான ஹோமங்கள் செய்வதற்கு உண்டான செலவுகளும் அதிகம். அது தவிர தனி ஒருவராக இப்படியான ஹோமங்கள் செய்வதை விட கூட்டாக, கூட்டு முயற்சியாக, கூட்டு பிரார்த்தனையாக செய்பவை தான் இன்னும் ஒரு சாநித்தியம் மிக்கவை, இன்னும் பலம் தருபவை அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்படுகிற ஒரு விஷயம். அதனால திரு முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா Chennai Velacherry பகுதியில வருகிற 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த காலையிலிருந்து மதியானம் வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளலாம். அண்ணா வந்து எப்போதுமே அதாவது சிம்பிளி சூப்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க. எப்போதுமே எளிமைதான். ஆனால் அவருக்கான பதவிகள், பட்டங்கள் அப்படின்னு ராமேஸ்வரத்திலிருந்து ஆரம்பித்து இமாச்சல பிரதேசம் வரைக்கும் பல விஷயங்களுக்கு உண்டான பதவிகள் அவரை தேடி வந்தாலும் கூட அவர் அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் வந்து பண்றேன், அதை பத்தி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
காஞ்சி சங்கரமுடம் முதலான ஒரு நம்மளுடைய சனாதன தர்மத்தை போற்றி பாதுகாக்கக்கூடிய அத்தனை மடங்களுடையும் அத்தனை மடாதிபதிகளுடையும் ஒரு அளப்பரிய பக்தி கொண்டவர். இவர் மீது அந்த மட நிர்வாகங்கள் சுவாமிகள் எல்லாருமே அப்படி ஒரு அன்பை பொழிந்து கொண்டிருப்பவர்கள். அதே போல ஔவையார் அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அறம் செய்யவாவது விரும்பு, மனசு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இதையெல்லாம் சொன்னாங்க. ஆனா அறம் செய்ய விரும்புவது மட்டுமல்ல, அறம் செய்வதே தன் அறம், தன் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா. அப்படி அவர் செய்த பணிகள் அப்படிங்கிறது, தர்மங்கள் அப்படிங்கிறது ஏராளம் ஏராளம் ஏராளம். இந்த திருப்பணிக்கு, இந்த Homam சம்பந்தப்பட்ட வைபவத்துக்கு, இந்த ஒரு பரிகார மிக பிரம்மாண்டமான பரிகார Homam, 12 ராசிக்காரர்கள் 27 நட்சத்திரக்காரர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு Homam இது. சனி பகவான், Raaghu பகவான், Kedhu பகவான், Guru பகவான், இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியை தான் நாம ரொம்ப உன்னிப்பா பார்த்து பயந்துகிட்டே இருக்கிறோம், அல்லது எப்படா வரும் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த 4 கிரகங்களுக்கும் உண்டான இந்த பலன்கள் நமக்கு கிடைக்கணும்னா, தோஷங்கள் விலகணும் அப்படின்னா, முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு நடத்துற இந்த ஹோமத்துல நீங்கள் நேரடியாகவும் கலந்து கொள்ளலாம். அல்லது நான் இந்த ஊர்ல இருக்கேன், தமிழ்நாட்டுல இங்க இருக்கேன், கர்நாடகாவில இங்க இருக்கேன், மும்பையில நான் இங்க இருக்கேன், இந்த ஹோமத்துக்கு என்னால் ஆனதை ஒரு கைங்கரிய பணியை நானும் தரலான் இருக்கேன். எப்படி ராமருக்கு அணில் உதவி செய்தது போல, ராமருக்கு அனுமன் உதவி செய்தது போல, இந்த ஹோமத்துக்கும் என்னால் ஆன ஒரு கைங்கரியத்தை செய்ய இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க இந்த இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற தொலைபேசி எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு நீங்கள் ஜிபே கூட செய்யலாம். இந்த பணி சிறக்க வாழ்த்துவதற்கெல்லாம் முடியாது, நமஸ்காரம் பண்ணிக்கிறோம் முனீஸ்வர சாஸ்திரி அண்ணாவுக்கு. அவர் இன்னும் ஆரோக்கியமாக இருந்து இன்னும் பல வைபவங்களை இந்த மாதிரியான மக்களுக்கு பலம் தரக்கூடிய சத்சங்க விஷயங்களை எல்லாத்தையும் முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா தொடர்ந்து செய்யணும்னு இங்க நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த விழாவினுடைய வீடியோவையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இதுல சொல்லியிருக்கிற விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த போனுக்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்தது, அது இந்த தொகைதான் இல்லை, அதாவது அக்னி குஞ்சுன்னு பாரதியார் சொல்றானே, அக்னியில குஞ்சொன்றும் மூப்பொன்றும் உண்டோ அப்படின்னு பாரதியார் சொல்றானே, அதுபோல நீங்கள் இப்படி கிள்ளி கொடுத்தாலும் சரி, அள்ளி கொடுத்தாலும் சரி, இது எல்லாமே திருப்பணி தான், இது எல்லாமே கைங்கரியம் தான், இது எல்லாமே நமக்கெல்லாமே புண்ணியம் தரக்கூடியதுதான். நமஸ்காரம்.